ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். ஜூன் மாத ராசி பலன் 2025. ஜூன் மாதத்தில் சில முக்கிய கிரக பயிற்சிகள் நடக்க உள்ளன. கிரகங்களின் மாற்றம், சேர்க்கை மற்றும் பார்வை பலன் காரணமாக சில ராசிகளுக்கு சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமானதாக மாறும். அந்த விதத்தில் சில குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமும் திடீர் லாபம் கிடைக்க உள்ளது. மேலும் எந்த விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஜூன் மாதத்தில் கிரக பெயர்ச்சிகள். ஜூன் 6 புதன் கிரகம் மிதுன ராசியில் நுழைகிறார். ஜூன் 7 செவ்வாய் பகவான் சிம்ம ராசியில் பெயர்ச்சிக்கிறார். ஜூன் 15 சூரிய பகவான் மிதுன ராசியில் நுழையக்கூடிய ஆனி மாதம் பிறக்கிறது. ஜூன் 22 புதன் பகவான் கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஜூன் 29 சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் நுழைகிறார். ஜூன் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகளால் சில ராசிகளுக்கு வாய்ப்புகளும் அதன் மூலம் நிதி ஆதாயங்களும் அதிகரிக்க உள்ளன. இப்படிப்பட்ட ஜூன் மாதத்தில் 12 ராசிகளுக்கும் என்னென்ன பலன்கள் என்பதை இந்த பதிவில் காண்போம். Magaram Rasi 2025ஆம் ஆண்டின் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி என பல்வேறு கிரகங்களின் பயிற்சிகள் நடைபெற்றுள்ளன. இந்த மூன்று கிரகங்களின் பயிற்சியால் ஜூன் மாதத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து இந்த பதிவில் காணலாம். ஜூன் மாதத்தை பொறுத்தவரை 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷபராசிக்குள் பயிற்சியாகிறார். ஆனி 15ஆம் தேதி சூரியன் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்குள் பயிற்சியாகிறார். அங்கு ஏற்கனவே குரு மற்றும் புதன் பகவான்கள் உள்ளனர். புதன் 22ஆம் தேதி கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் சிம்ம ராசியிலும், ராகு கும்பராசியிலும், சனி பகவான் மீனராசியிலும் உள்ளனர். ஜூன் 7ஆம் தேதி ஏகாதசி, 8 மற்றும் 23 தேதிகளில் பிரதோஷம் வருகிறது. 25ஆம் தேதி அமாவாசை உள்ளது. மேலும் பஞ்சாங்கத்தின்படி இந்த மாதத்தில் ஆந்திராவிலே புயல் மழை, நம் எல்லையில் பதற்றம் நிலவுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. இந்த மாதம் மகர ராசியினருக்கு எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். மகர ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஜூன் மாதம் வெற்றியும் பாராட்டும் நிறைய கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்களின் சிறப்பான சிந்தனை செயல்பாட்டிற்கான வெகுமதியை பெறுவீர்கள். நிதிநிலை முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் மூலம் வேலை செய்தல் போன்ற விஷயங்களில் வெற்றி பெறுவீர்கள். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு, பரிசு போன்ற நல்ல பலன்கள் கிடைக்கும் வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் தொழில் சார்ந்த விஷயத்தில் பண ஓட்டம் சிறப்பாகவும் லாபம் எதிர்பார்த்த வகையில் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பு சார்ந்த விஷயங்களில் எடுக்கும் முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். மகர அற்புதமான காதல் வாழ்க்கை காத்திருக்கிறது. படிக்கும் இடத்தில், வேலை செய்யும் இடத்தில் காதல் மலரக்கூடிய யோகம் உண்டு. சுக்கிரன் 5ஆம் இடத்துக்கு போவதால் காதல் கைகூடும். காதல் விஷயங்கள் கல்யாணமாக மாறும். லிவிங் ரிலேஷன்ஷிப் உள்ளவர்களுக்கும் திருமணமாகும் சூப்பரான காலகட்டமாக இருக்கும். குழந்தை பாக்கியம். 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருப்பதால் குழந்தை இல்லாதவர்கள் சிகிச்சை பெறுவதற்கு அருமையான நேரம் இது. குழந்தை இல்லாதவர்கள் தங்களின் ஜாதகத்தை பார்த்து பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் மாதம் மாதம் மருத்துவ சிகிச்சைகளை சரியாக பார்த்து கொள்வது நன்மை பயக்கும். வேலைவாய்ப்பு. புதன் பகவான் 6ஆம் இடத்தில் ஆட்சியாக அமர்ந்துள்ளதால் இளைஞர்களுக்கு அருமையான வேலைவாய்ப்பு கட்டாயம் கிடைக்கும். இதில் நல்ல சம்பளமும் வரும். எதிர்பார்த்த வேலை கட்டாயம் கிடைக்கும். சனி பகவான் உபஜய ஸ்தானத்தில் இருப்பதால் இன்டர்வியூக்களில் வெற்றிகள் உண்டாகும். இதன் மூலம் நல்ல ஆதாயம் கிடைக்கும் காலகட்டமாக இருக்கும். நிதி. 6ஆம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் பணத்தின் பெருமை குறித்து வெளியில் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. சீட் பண்டுகள் சீட்டு போடுவதை தவிர்ப்பது நல்லது. முதலீடு விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருப்பது நல்லது. பாதுகாப்பான இடத்தில் பணத்தை முதலீடு செய்வது நல்லது. அதிக கடன் வாங்காமல் இருப்பது நன்மை பயக்கும். கடன் வாங்கி செலவழித்தால் மிகுந்த சிக்கலுக்குள் சிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பெண்கள். மகர ராசி பெண்களை பொறுத்தவரை 5, 10ஆம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரன் இருப்பதால் யோகம் செய்தவர்களாக இருப்பார்கள். வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி பூஜை செய்ய கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பிள்ளைகள் படிப்பில் வளர்ச்சி முன்னேற்றத்தை காண்பார்கள். சுக்கிர பகவான் அனுகூலத்தால் உங்கள் பெயரில் வீடு வாங்கும் யோகம் உண்டாகும். வீட்டு தேவையான உபயோகப் பொருட்களை வாங்கி குவிக்கும் அதிர்ஷ்டம் உண்டாகும். கவனம். செவ்வாய் 7இல் நீச்சமாக இருப்பதால் நண்பர்கள் ஒருவரால் கெட்ட பெயர் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அவர் தப்பித்துக் கொண்டு உங்களை மாட்டிவிடும் வாய்ப்புகள் உள்ளது. கவனமாக இருப்பது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய நண்பர்கள் வம்பு வழக்குகளில் சிக்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளதால் பார்த்து நடந்து கொள்வது நல்லது. மாணவர்கள். 6ஆம் இடம் மற்றும் 9ஆம் இடத்துக்கு அதிபதி புதன் பகவான் இருப்பதால் பள்ளி பருவத்தில் சரியாக படிக்கவில்லை என்றாலும் உயர்கல்வியில் சூப்பரான வாய்ப்புகள் வரும். போட்டித் தேர்வுகளில் செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கட்டாயமாக வளர்ச்சிகள் வந்து சேரும். ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுப்பவர்களுக்கு வெற்றி உண்டாகும். 4ஆம் இடத்துக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் 10 மற்றும் 12ஆம் படிக்கும் மாணவர்கள் கூடுதல் நேரம் கண்விழித்து படிப்பது நல்லது. மாணவிகளுக்கு அமோகமான மதிப்பெண்கள் வரும். ஆரோக்கியம். 6ஆம் இடத்தில் குரு இருப்பதால் உணவு விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. வயிறு பிரச்சனையால் தோல் பாதிக்கப்படும் சூழல் உருவாகும். எனவே உணவு விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. பரிகாரம். உங்கள் ராசிக்கு அதிபதியான சனி பகவான் பீச் மந்திரத்தை ஜெபித்து வந்தால் நன்மை உண்டாகும். மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.